ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அ கடந்த ஜூன் ரெண்டாம் தேதி பெங்களூர்ல இஜிபுரா அப்படிங்கிற இடத்துல கோதண்டராம சுவாமி கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு எதிர்க்க உலகிலேயே மிக உயரமான அ மகாவிஷ்ணுவோட விஸ்வரூப சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. இந்த கல் பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நூத்தி எட்டு அடி உயர அ மகாவிஷ்ணுவோட விஸ்வரூப சிலை. இதுக்கான கல் வந்து முதல்ல நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல தான் அ சாத்தனூர்ல தேடியிருக்காங்க. அந்த கல் கொஞ்சம் சின்ன சைஸா இருந்ததுனால, அ மறுபடியும் வந்து வந்தவாசி மாவட்டத்துல ஒரு குன்றுல கிடைச்சதுன்னு சொல்றாங்க. அதுக்கு தேவையான எல்லா வித பர்மிஷனும் வாங்கிட்டு, அங்கிருந்து வந்து இங்க பெங்களூருக்கு கொண்டு வரத்துக்கே அவங்களுக்கு வந்து ஒரு ஏழு, எட்டு வ- மாசம் ஆயிருக்கு. அந்த மாதிரி கொண்டு வரப்ப அவங்க வெறும் கல்லா கொண்டு வராம, முதல்ல வந்து மகாவிஷ்ணுவோட முகத்த மட்டும் அழகா செதுக்கிட்டு செதுக்கிட்டு அதுக்கான பூஜைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு, அப்புறம் அங்கிருந்து டிராவல் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இந்த நூத்தி எட்டு அடி உயர கல்லு, அதுவும் இல்லாம அகலம் பார்த்தீங்கன்னா இருபது அடி. அத கொண்டு வரது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கே வந்து மிகப்பெரிய கிரேன்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. எ- இருநூத்தி நாற்பது சக்கரம் கொண்ட மிகப்பெரிய ட்ரெய்லர்ல தான் அதை எடுத்து வச்சு அங்கிருந்து டிராவல் பண்ணியிருக்காங்க. வர்ற வழியில பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து கடைங்க, வீடுங்க அதெல்லாம் எது எது வந்து அதுக்கு தடையா இருந்ததோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இடிச்சிட்டு தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி இடிச்சதுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காம்பன்சேஷன், அதாவது இழப்பீடு வந்து கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாமும் நல்லா வழிபாடெல்லாம் பண்ணி தான் அதுக்கப்புறம் வந்து பெங்களூர்ல வந்து சேர்ந்திருக்கு. அந்த சிலையை ரெடி பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா, ம- மொத்தமே வந்து அஹ், ஏழு வருஷத்துக்கிட்ட ஆயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்தது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரே கல்லுல ஒரு சிலையை நிறுவுறதுக்கு வந்து மோனோலித் அப்படிங்கிற கலைன்னு சொல்லுவாங்க. ஒரே கல்லுல செதுக்கிற கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த சிலையை தூக்கி நிறுத்துறதுக்கே அவங்களுக்கு வந்து ஆறு மாசம் ஆச்சுன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிலை. அதுக்கு கும்பாபிஷேகம் வந்து அஹ், கடந்த ஜூன் ரெண்டாம் தேதி முடிச்சுட்டாங்க. ரொம்ப அழகா அமோகமா நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த சிலையோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நான் ரெகுலரா இருக்கிற மாதிரி நாமம், சங்கு, சக்கரம் அது இருக்கு. அப்புறம் அவரோட நெத்தியில வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய நாமம் வந்து பதிச்சிருக்காங்க. அந்த நாமத்துல என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அ ஒரு அழகான கண்ணு. அதாவது பார்த்தீங்கன்னா, நேச்சுரலா இருக்கிற மாரியே இருக்கு. அந்த கண்ணு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரிஜினல் கண்ணு இருக்கிற மாதிரியே இருக்கு. அந்த கண்ண பதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மொத்தம் பதினோரு தலைகள். மொ மெயினா வந்து நடுவுல இருந்து மகாவிஷ்ணுவோட முகம். ரெண்டு பக்கமும் வந்து அவரோட வந்து தசாவதார காட்சியில் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் வந்து இப்ப அஞ்சு அஞ்சு தலை, மொத்தம் பதினோரு தலைகள் கொண்ட அ சிலை அது. அதுக்கு மேல ஆதிசேஷன் ஏழு தலைகள் கொண்ட ஆதிசேஷனோட உருவத்த பொதிச்சிருக்காங்க. அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா, அர்ஜுனனோட, ஏன்னா அவர் சாரதியா இருந்தது அர்ஜுனனுக்குன்றதுனால, அவருக்கு தான் அவர் வந்து விஸ்வரூப காட்சி குடுத்தாரு அர்ஜுனனுக்கு. அதனால வந்து அர்ஜுனனோட தேர் விதானத்தையும் அதுக்கு மேல பதிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்து அ வீடியோல பார்த்தது தான். நானும் நேர்ல பார்த்ததில்ல. முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பா வந்து பெங்களூர் போறவங்க இத இத வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு உங்கள கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுல வந்து அவரோட கீதோபதேசத்தையும் பதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் வந்து பதிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம எல்லா வித வேதங்கள் அது எல்லாமே வந்து அ எல்லா விஷயத்தையுமே அதுல கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நூத்தி எட்டு அடி உயரத்துல என்னென்ன முடியுமோ அத்தன ஒரு வேலைப்பாடும் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட பாதங்கள் அவரோட பாதங்களை வந்து நம்ம வந்து கிட்ட போய் பார்க்குற மாதிரி வந்து ஆயிரத்தெட்டு படி வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாமா. அந்த படிக்கட்டில் ஏறி போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவரை கிட்டவே போய் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து விசேஷமாக நல்லா ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முடிஞ்சவங்க கண்டிப்பாக போயிட்டு அங்கே தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கணும்னு ஆண்டவனை கேட்டுக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா அழகாக வந்து மழை வந்து அவரை ஃபுல்லாக நனைச்சி விட்டுருக்கு. ஏன்னா வந்து கும்பாபிஷேகம் என்னதான் நீங்கள் வந்து மேலே தான் போய் பண்ணியிருக்காங்க, கிரேனில் வந்து ஐயரெல்லாம் வந்து மேலே போய் பண்ணியிருக்காங்க. பண்ணாலுமே வந்து என்னதான் நீங்கள் தண்ணி தெளிச்சாலும் சும்மா அங்கங்கே தான் பட்டிருக்கும். ஆனால் வந்து அழகாக வந்து நேச்சுரலாகவே வந்து மழை வந்து ஃபுல்லாக அவரை நனைச்சி விட்டுருக்கு. நீங்கள் என்ன அபிஷேகம் பண்ணுறது விட்டு விட்டு குறையா தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஃபுல்லாக அவரை நனைச்சிருக்காரு. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விசேஷம். அவரோட சக்தி என்னங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரை தரிசிக்கிற பாக்கியம் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அவரை கேட்டுக்கிறேன். நன்றி.